சிறகடிக்க ஆசை நியூ பிரமு. சிந்தாமணி இருந்துட்டு எதுக்காக நம்ம பொண்ணு சத்யா கூட போய்கிட்டு இருக்கா, இதெல்லாம் சரியா படலையே அப்படின்னுவாங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா ஆள் வச்சு இவன் ஏதாச்சும் பண்ணிடணும், ஒருவேளை அந்த சாமியார் சொன்ன மாதிரி இவனை இதை கல்யாணம் பண்ணிக்கினாலும் இல்லை இல்லை அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நம்ம இப்படி செஞ்சால் மட்டும்தான் சரியாக வரும்ன்றாங்க. அப்படி கூட நம்ம நினைக்கிற மாதிரி கூட கரெக்ட் பண்ணிவிடுவாங்க இவங்க அப்படின்ட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, நம்மளுக்குன்னு தான் ஒவ்வொரு பிரச்சனையாக வாச்சிட்டு வருதுன்றாங்க. ஏதாச்சும் வந்து நம்ம சமாளிக்கலான்ற நேரத்தில் இப்படி பிரச்சனையாக வருது நம்மளுக்கு அப்படின்ட்டு செம கடுப்பாக வெறுப்பாக இருந்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க சிந்தாமணி இந்த மாதிரி வந்து அவனுடைய ஃபோட்டோ காமிச்சு இவனை முதல்ல போட்டு தள்ளுங்கடான்றாங்க. அக்கா என்னக்கா சொல்கிறீங்க? அம்மா இவனை போட்டு தள்ளிடுங்க அக்கா, இவங்க மாமா யாருன்னு தெரியலக்கா, அந்த முத்து எங்களை சும்மாவே விட மாட்டான். டேய் போயும் போயும் அவனுக்கா நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்றாங்க. டேய் அவனுக்கெல்லாம் பயப்படாதீங்களா, அதான் நான் சொல்கிறேன் இல்லை, தாராளமாக அவனுடைய கதையை முடிங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்தாலே பார்த்துக்கலான்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிக்கா நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால செய்கிறோம்க்கான்றாங்க. ஆனால் நாளை பின்னுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாது இல்லைக்கான்றாங்க. டேய் அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராதுடா, நீங்கள் செஞ்சிருங்கன்றாங்க. சரி ஓகேக்கா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்து தான் ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்காங்க, இது செஞ்சால் என்னென்ன பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவை போட்டு தள்ளுறதுக்காக ஆளுங்க எல்லாம் ரெடியாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய பிரமுல என்ன நடக்க போகுது, பெரிய பிரச்சனையில் சத்யா மாட்ட போகிறாங்களா, சரியான நேரத்தில் முத்து காப்பாற்றுவாங்களா இல்லையான்றதை நெக்ஸ்ட் ஸ்டுடியோவில் பார்க்கலாம். Thank you.